Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் வந்து மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மளோட மகாநதி சீரியலோட ஷூட்டிங் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தாவோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போச்சு. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் வந்து ஷூட்டிங் போச்சு. ஆஃபீஸ் செட்டப்லேயும் ஷூட்டிங் போச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். நைட் அந்த இன்பிட்வீனில் போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக்கும் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 நாளாக வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸே போயிட்டுருக்கே, அப்படி என்ன பெரிய சம்பவம்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் என்ன சம்பவம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அப்போது என்ன சொல்கிறது, சாட்சி ஆதாரம் கிடைக்காம வெளியில் அனுப்பாமல் இருக்கிறது, அதை வந்து விஜய் அண்ட் சித்தப்பா ரெண்டு பேரையும் வெளியில் எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பாக சித்தப்பாவை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. ஏன்னா குற்றவாளியே அவர் தானே, அவரே அவருக்கு சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி இந்த ஒரு பிரச்சனையில் அவரே போய் தேடி மாட்டிக்கிட்டாரு பசுபதியோட பேச்சை கேட்டுக்கிட்டு. இதில் மாட்டினா அவர் தான் மாட்டுவார் அப்படின்னு தெரிஞ்சே போய் தலையை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக சித்தியும் சரி, அதே மாதிரி காவேரியும் சரி, விஜய் பக்கம் தான் நிற்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா விஜய் இவ்வளோ நாள் வந்து வளர்த்தவங்க சித்தி, அதனால கண்டிப்பாக விஜய் அதை செய்யலை அப்படின்னு சித்திக்கு தெரியும். கண்டிப்பாக விஜய் பக்கம் நின்று விஜயை வெளியில் எடுக்கிறதுக்கு முயற்சியில் தான் வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. காவேரியும் அதுதான், ஃபேமிலியை வந்து எதிர்த்துக்கிட்டு வராங்களா இல்லை ஃபேமிலிக்கு தெரியாமல் வராங்களா அப்படின்னு தெரியலை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம விஜய், வெண்ணிலா, அப்புறம் ராகினி, பசுபதி எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்க மாதிரி ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. நம்மளோட பசுபதி சார் தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில்.